தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் உள்ளிட்டோருக்கு எதிரான குட்கா முறைகேடு வழக்கு விவகாரத்தில் நீதிமன்றம் அதிருப்தி தெரிவித்திருக்கிறது. தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது நீதிமன்ற செய்தியாளர் மதன். மதன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலா, தமிழகத்தில் தடையை மீறி அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து குட்கா பொருட்கள் விற்கப்படுவதாக ஒரு புகார் இருந்தது. இந்த புகாரை தற்போது இத்தனை ஆண்டுகளாக டெல்லி சிபிஐ காவல்துறை விசாரித்து வருகிறது. ஏற்கனவே இதில் மாதவராவ், சீனிவாசராவ், உமாசங்கர் குப்தா மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் உள்ளிட்டோருக்கு எதிராக ஏற்கனவே சிபிஐ வழக்கு பதிவு செய்தது. இவர்களுக்கு எதிராக சென்னை சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்பட்டு விட்டது. அதன் பிறகு இது இந்த இந்த வழக்கில் முன்னாள் அமைச்சர்கள், குறிப்பாக முன்னாள் அதிமுக அமைச்சர்கள் பி வி ரமணா, விஜயபாஸ்கர், முன்னாள் டிஜிபி டி கே ராஜேந்திரன், முன்னாள் போலீஸ் ஆணையர் ராஜ் ஜார்ஜ் உள்ளிட்ட மாநில அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோர் மீது ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சென்னை சிபிஐ நீதிமன்றத்தில் ஏற்கனவே சிபிஐ ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது. ஆனால் அந்த குற்றப்பத்திரிகையில் ஏராளமான பிழைகள் இருந்ததால் அதை திருத்தி மீண்டும் புதிதாக தாக்கல் செய்ய வேண்டும் என சிபிஐ நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இந்த நிலையில்தான் இந்த வழக்கில் முன்னாள் அமைச்சர்களுக்கு எதிராக அந்த வழக்கு விசாரணை நடத்த கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தமிழக ஆளுநர் கூட ஒரு ஒப்புதலும் வழங்கியிருந்தார். இந்த நிலையில்தான் இந்த வழக்கானது இன்று மீண்டும் சிபிஐ நீதிமன்றத்தில் நீதிபதி மலர் வேலண்டினா முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது சிபிஐ தரப்பில் இந்த கூடுதல் குற்றப்பத்திரிகை முழுமையாக முடித்து தாக்கல் செய்வதற்கான அந்த அனுமதி, இரண்டு பேருக்கு எதிராக தாக்கல் செய்வதற்கான அனுமதி இன்னும் கிடைக்கப்பெறவில்லை, மத்திய அரசு இன்னும் ஒப்புதல் வழங்கவில்லை என்ற ஒரு விளக்கத்தை கொடுத்தது. ஆனால் தொடர்ச்சியாக கடந்த ஓராண்டுக்கு மேலாக இதே விளக்கத்தை சிபிஐ தெரிவித்து வருவதால் இன்றைய தினம் இதற்கு நீதிபதி அதிருப்தி தெரிவித்தார். அது மட்டும் இல்லாமல் எதற்காக இந்த வழக்கு தொடர்ச்சியாக காலதாமதம் ஏற்படுகிறது, என்ன நிலை தற்போது உள்ளது என்பது தொடர்பாக இந்த வழக்கை விசாரித்து வரும் அதிகாரி நேரில் ஆஜராகி உரிய விளக்கம் அளிக்க வேண்டும் என்று இன்று உத்தரவு பிறப்பித்து இந்த வழக்கு விசாரணை மீண்டும் மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. பாலா.
நன்றி மதன், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.